வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் நச்சுன்னு நாற்பது Question and answer தான் நம்ம பார்க்க போகிறோம். யூனிட் ஒன்னான இந்திய அரசமைப்பு அப்படின்ற யூனிட்லேருந்து தான் நச்சுன்னு நாற்பது Question and answer நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நேற்று வரை பார்த்தோம் அப்படின்னா டுவெல்த்து ஹிஸ்ட்ரி நச்சு நாற்பது Question and answer டோட்டலாக எட்டு யூனிட்டுக்குண்டான நச்சு நாற்பது Question and answer நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ இன்றைக்கிலேருந்து டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். முதல் கொஸ்டின் பாருங்கள். நாட்டின் அடிப்படை சட்டம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா அரசமைப்பு. நாட்டின் அடிப்படை சட்டம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு கேட்டோம்னா அரசமைப்பு. இரண்டாவது கொஸ்டின், இந்திய அரசமைப்பின் நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டம் அரசமைப்பின் முகவுரையில் கூறப்பட்டுள்ளதை வரிசைப்படுத்துக அப்படின்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதில் முகவுரையில் என்னென்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறையாண்மை, சமதர்மம், மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஐந்து குத்துருக்கிறாங்க. எது எது? இறையாண்மை, சமதர்மம், அதாவது மதச்சார்பற்ற மக்களாட்சி குடியரசு. மூன்றாவது கொஸ்டின், அரசமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள். நான் நேற்று வீடியோவில் கூட சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி பதினோரு மணி அளவில் நடைபெற்றது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அரசமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. நாலாவது கொஸ்டின், பாகிஸ்தான் பிரிவினைக்கு பின்னர் மீதமுள்ள இந்தியாவுக்காக அரசமைப்பு நிர்ணய சபை மீண்டும் கூடிய நாள் வந்து அதாவது ஆகஸ்ட் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. சரிங்களா? பாகிஸ்தான் பிரிவினைக்கு பின்னர் மீதமுள்ள இந்தியாவுக்காக அரசமைப்பு நிர்ணய சபை மீண்டும் கூடிய நாள் ஆகஸ்ட் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்திய அரசமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எப்போ அப்படின்னா இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. சரிங்களா? ஸோ எப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்திய அரசமைப்பு ஏற்றுக்கினாங்க அப்படின்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஏற்றுக்கினாங்க. ஆறாவது கொஸ்டின், டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை தற்காலிக தலைவராக தலைமையேற்று இந்திய அரசமைப்பை நடத்தும்படி கேட்டுக்கொண்டவர் யார் அப்படின்னா ஆச்சாரியா ஜே பி கிருபாலனி. அதாவது நம்மளே நம்ம கூட நம் நேற்று வீடியோவில் கூட சொன்னேன். என்ன சொன்னோன்னா முதல் கூட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெற்றது. அதில் வந்து தற்காலிக தலைவராக சச்சிதானந்த சின்ஹாவை தேர்ந்தெடுப்பாங்க. ரெண்டு நாள் அவர் இறந்துருவார். சரிங்களா? ஸோ உடனே என்ன நடக்கும் அப்படின்னா பதினொன்றாம் தேதி போல் வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அப்படின்றவங்களை வந்து நிர்ணய அதாவது அரசியல் நிர்ணய சபையினுடைய பர்மனண்ட் தலைவராக நியமனம் பண்ணுவாங்க, நிரந்தர தலைவராக. சரிங்களா? ஸோ அது மாதிரி பண்ணதுக்கு முன்னாடி, அதாவது சச்சிதானந்த சின்ஹாவை தற்காலிக தலைவராக தலைமையேற்று இந்திய அரசமைப்பு நடத்தும்படி கேட்டுக்கொண்டவர் யார் அப்படின்னு கேட்குறோம். Acharya J B Kripalani. Next question பாருங்கள். ஏழாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற எத்தனையாவது அரசியல் நிர்ணய சபையின் கூட்டத்தொடரில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார் அப்படின்னா மொத்தம் வந்து பன்னிரெண்டு கூட்டத்தொடர் நடந்திருக்கும். அதில் பன்னிரெண்டாவது கூட்டத்தொடர் தான் பார்த்தோம் அப்படின்னா அரசியல் நிர்ணய சபையின் கூட்டத்தொடரில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து இந்தியாவினுடைய முதல் குடியரசுத் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். ஸோ அந்த பன்னிரெண்டாவது கூட்டத்தொடர் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி. சரிங்களா? நெக்ஸ்ட் எட்டாவது, ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் இருபத்தி நாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை அரசமைப்பு நிர்ணய சபையில் நிகழ்ந்த அதாவது விவாதங்களின் தொகுப்பு எத்தனை தொகுதிகளை கொண்டதாகும் அப்படின்னா பன்னிரெண்டு தொகுதிகள் கொண்டதாகும். நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் இயற்றப்பட்ட குடியுரிமை சட்டமானது இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது அப்படின்னா ஸோ அதாவது எட்டு முறை திருத்தப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதை பொறுத்த வரைக்கும், அதாவது புக்கில் வந்து எட்டு முறை அப்படின்னு கொடுத்தது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபது பொறுத்த வரைக்கும் ஒன்பது முறை திருத்தப்பட்டுள்ளது. சரிங்களா? நெக்ஸ்ட் பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். பொறுத்துக. இங்கிலாந்து அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா சட்டத்தின் ஆட்சி, இங்கிலாந்து வந்து சட்டத்தின் ஆட்சி. அமெரிக்கா வந்து சுதந்திரமான நீதித்துறை. இது எதை எதை பேஸ் பண்ணி சார் பொறித்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் இந்தியன் சோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது நம்ம இந்திய அரசியலமைப்பில் எந்தெந்த நாட்டிலிருந்து எதை அதை வந்து ஃபாலோ பண்ணி எடுத்தாங்க அப்படின்றது. சரிங்களா? அதாவது சட்டத்தின் ஆட்சி அப்படின்றது இங்கிலாந்து அரசியலமைப்பிலிருந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமான நீதித்துறை, அமெரிக்கா நாட்டில் இருந்தால் சுதந்திரமான நீதித்துறை அப்படின்ற அந்த பிரிவை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஜெர்மனி அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா அதாவது நெருக்கடி நிலைகள் ஜெர்மனியில் இருந்தால் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். சரிங்களா? அதாவது மூன்று நெருக்கடி நிலை இருக்குது இல்லையா? தேசிய நெருக்கடி நிலை, மாநில நெருக்கடி நிலை, அப்புறம் அவசர அதாவது நிதி நெருக்கடி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. தேசிய நெருக்கடி நிலை வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, மாநில நெருக்கடி நிலை முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, நிதி நெருக்கடி நிலை முந்நூற்றி அறுபது. சரிங்களா? அந்த சட்டப்பிரிவு அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அது உதவும். நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து சட்டம் பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்லுது? முப்பத்தைந்து சட்டம் கூட்டாட்சி முறையை சொல்லுது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் சட்டம் வந்து கூட்டாட்சி முறை. ரஷ்யா அப்படின்றத பார்த்தோன்னா அடிப்படை கடமைகள் வந்து ரஷ்யாவிலிருந்து தான் எடுத்தாங்க. ஸோ நாலு ஒன்று ரெண்டு மூணு ஐந்து அப்படின்றது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட்டு பதினொன்றாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏற்றுக்கொள்ளப்பட்டது நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. பட் நடைமுறைக்கு வந்தது பார்த்தோன்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நெக்ஸ்ட் பன்னிரெண்டாவது கொஸ்டின் பாருங்க.
சமதர்மம் என்ற சொல் எத்தனையாவது திருத்த சட்டத்தின் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சிட்டு அதாவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. சரிங்களா? இந்த நாலு நாலும் ரெண்டும் கூட்டினா ஆறு, அப்போது ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சரிங்களா? ஒரு சின்ன ஷார்ட்கட்டு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பதிமூணாவது, இந்திய குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். சரிங்களா? இந்திய குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். இந்திய அரசியலமைப்பு ஒரு டேஸ் குடியுரிமை வழங்குகிறது அப்படின்னா ஒற்றை குடியுரிமை. இந்திய அரசியலமைப்பு பொறுத்த வரைக்கும் நம்ம ஒற்றை குடியுரிமை. பதினைந்தாவது, எப்பொழுது அடிப்படை உரிமைகள் செயல்படுத்த முடியாது அப்படின்னா நெருக்கடி நிலை காலங்களில். அதுவும் இருபது இருபத்தி ஒன்று அடிப்படை உரிமைகளை தவிர. சரிங்களா? மற்றதெல்லாம் வந்து செயல்படுத்த முடியாது. அதாவது எப்பொழுது அடிப்படை உரிமைகள் செயல்படுத்த முடியாதுன்னா நெருக்கடி நிலை காலங்களில் இருபது இருபத்தி ஒன்றை தவிர. நெக்ஸ்ட் பதினாறாவது, அதாவது ஆறு முதல் பதினாலு வயது வரையான அனைத்து சிற்றார்களுக்கும் இலவச கட்டாய கல்வி வழங்குவதை குறிப்பிடும் அடிப்படை உரிமை எது அப்படின்னா எண்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்த மூலமாக ரெண்டாயிரத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்டது. என்ன சொல்கிறாங்க? உறுப்பு இருபத்தி ஒன்று ஏ. சரிங்களா? இதுதான் வந்து சொல்லுது. எண்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் உறுப்பு இருபத்தி ஒன்று ஏ தான் என்ன சொல்லுது? பதினாறு முதல் சாரி ஆறு முதல் பதினாலு வயது வரையான அனைத்து சிற்றார்களுக்கும் இலவச கட்டாய கல்வி வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லுது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, சிறார் இலவச கட்டாய கல்வி சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது. சரிங்களா? சிறார் இலவச கட்டாய கல்வி சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது. பதினெட்டாவது, அரசின் வழிகாட்டு நெறிகள் இந்திய அரசியலமைப்பின் எத்தனையாவது பகுதியில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னா பகுதி நாலு. நான் சொல்லியிருப்பேன் நிறைய, அதாவது குடியுரிமை வந்து ரெண்டாவது பகுதி. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து அடிப்படை உரிமைகள் சொல்லியிருப்பாங்க பகுதி மூணு. அப்புறம் அரசு வரிமுறை, அதாவது அரசு வழிகாட்டு அரசு வழிமுறை காட்டும் நெறிமுறைகள் பற்றி சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ அதாவது அரசின் வழிகாட்டு நெறிகள் அப்படின்னு சொல்கிறாங்க, அது வந்து பகுதி நாலு. சரிங்களா? இந்திய அடிப்படை கடமைகள் எத் அதாவது இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதி அப்படின்னா அதாவது பகுதி நாலுல ஏ உறுப்பு ஐம்பத்தி ஒன்றுல ஏ, இந்த ஒரே ஒரு உறுப்பு மட்டும் தான் சொல்லும் அடிப்படை கடமை. சரிங்களா? ஸோ நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டம். ஸோ இதுக்குண்டான வருஷம் என்னன்னு சொன்னால் அந்த ஆறு வச்சு ஞாபகம் வச்சு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சரிங்களா? இருபதாவது கொஸ்டின், சொத்துரிமை எத்தனையாவது திருத்த சட்டத்தின் மூலம் அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டதுன்னா நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்த திருத்த சட்டத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சரிங்களா? நாலு சாரி நாற்பத்தி ரெண்டில் நாற்பத்தி நாலு நாலு நாலும் கூட்டினா எட்டு. சரிங்களா? ஸோ நாற்பத்தி நாலாவது திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டின் மூலமாக அது எத்தனை போய் எங்கே சேர்த்தாங்க அப்படின்னா முந்நூறு ஏழு வந்து சேர்த்துருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இருபத்தி ஒன்றாவது, ஒரு நபர் தனது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக கருதுவ கருதுவரானால் நீதிமன்றத்தின் மூலம் உரிமை பெறுவது எந்த உறுப்பு விதிக்கப்பட்ட? முப்பத்தி ரெண்டாவது உறுப்பு. அதாவது அரசுக்கு உட்படுத்தி தீர்வு காணும் உரிமை எது? முப்பத்தி ரெண்டாவது சட்டப்பிரிவு தான். சரிங்களா? அதுதான் வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டாவது, மாநிலங்களவையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள். முக்கியமான கொஸ்டின். மாநிலங்களவையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் எங்க? ராஜ்யசபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மே மாதம் பதிமூணாம் தேதி போல நடைபெற்றிருக்கும். சரிங்களா? மாநிலங்களவையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மே பதிமூணு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொறுத்துக்க பட்ஜெட் கூட்டத்தொடர் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா so February to May first பா பி. சரிங்களா? பட்ஜெட் பி அதாவது பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? பிப்ரவரி டு மே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா மழைக்கால கூட்டத்தொடர் ஜூன் ஆகஸ்ட். ஸோ பிப்ரவரி மே இப்போல்லாம் வந்து எப்படி இருக்கும்? வெயில் காலமாக இருக்கும். மழை எப்போ ஸ்டார்ட் ஆகும்? மே மாதம் எண்டிங்கில் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அதிக வெப்பசலன அதிக வெப்ப சலனத்தின் காரணமாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதுன்னு சொல்லுவாங்க. ஸோ மே மாதம் எண்டிங்கில் தான் வந்து மழை காலமே ஸ்டார்ட் ஆகும். அப்போது மே முடிஞ்சதும் ஜூன் டு ஆகஸ்ட் வரைக்கும் வரும். சரிங்களா? குளிர்கால கூட்டத்தொடர் பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட், அதாவது நவம்பர் டு டிசம்பர் வரைக்கும் பார்த்தோன்னா குளிர்காலமாக இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து ரொம்ப மழை காலமாகவும் இருக்கும், பட் ஆனால் குளிர் ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதுதான் கொஞ்சம் அதாவது ரொம்ப ஈஸி இதை. சரிங்களா? ஈஸியாக ஞாபகம் வச்சுங்க. பட்ஜெட் கூட்டத்தொடர்னா பட்ஜெட்டு பிப்ரவரி டு மே. சரிங்களா? அது வந்து குளிர்காலம், குளிர் அது சாரி கோடைக்காலம். அது கோடைக்காலம் முடிஞ்சு தான் மேனுடைய எண்டிங்கில் மழை வரும். அப்போ ஜூன் டு ஆகஸ்ட்டு. நெக்ஸ்ட் வந்து எப்போ குளிர்து நம்மளுக்கு ரொம்ப? நவம்பர் டு டிசம்பர், அது குளிர்காலம். அப்போ மூணு ஒன்று ரெண்டு அப்படின்றதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் இருபத்தி நாலாவது, தமிழ்நாட்டில் நீதிமன்ற மொழியாக தமிழை பயன்படுத்திய நாள் எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி. என்ன சொல்கிறாங்க? தமிழ்நாட்டின் நீதிமன்ற மொழியாக தமிழை பயன்படுத்தியது ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் ஒன்று. இருபத்தி ஐந்தாவது, இந்தியா அதாவது பாரதம் மாநிலங்களில் ஒன்றியமாக இருக்கும் என்று குறிப்பிடும் உறுப்பு எது அப்படின்னா ஸோ உறுப்பு ஒன்றில் ஒன்று தான் சொல்லுது. என்னன்னு சொல்லுது? இந்தியா வந்து மாநிலங்களும் ஒன்று ஒன்றியம், அதாவது மாநிலங்களாகவும் யூனியன் பிரதேசங்களாகவும் இந்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு எது அப்படின்னா பிரிவு ஒன்றில் ஒன்று. இருபத்தி ஆறாவது, சென்னை மாகாணத்தில் முதன் முதலில் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தவர் யார் அப்படின்னா சி ராஜாஜி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. அதாவது அதாவது மதராஸ் பல்கலைக்கழக சேப்பாக்க வளாகம். சரிங்களா? ஸோ சென்னை மாகாணத்தின் முதன் முதலில் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தவர் சி ராஜாஜி. எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. நெக்ஸ்ட் இருபத்தி ஏழாவது பாருங்க, தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல் கூட்டத்தொடர் எப்போது நடைபெற்றது? மூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. சரிங்களா? தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முத முதல் கூட்டத்தொடர் எப்போது நடைபெற்றதுன்னா மூணு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இங்கே ஒரு ஒற்றுமை இருக்குது பாருங்க. அதாவது மேலே ஒரு கொஸ்டின் பார்த்தோம். என்ன கொஸ்டின்? மாநிலங்களவையின் முதல் கூட்டம், அதாவது இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், மே மாதம் பதிமூணாம் தேதி. மேன்றது வந்து அஞ்சாம் மாதம். ஸோ பதிமூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு சொன்னோம். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தினுடைய முதல் கூட்டத்தொடர் எப்போ அப்படின்னா மூணாம் தேதி அஞ்சாம் மாதம், அதாவது மூணு மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. சரிங்களா? புரியுதுங்களா? அது வந்து பதிமூணு, இது வந்து வெறும் மூணு. வெறும் மூணுன்னா அது தமிழ்நாடு சட்டமன்றத்தின் முதல் கூட்டத்தொடர். மாநிலங்களவை ராஜ்யசபை அப்படின்னா பதிமூணு. சரிங்களா? நம்மளது கூட்டினா ஒரு பதிமூணு நாள், ஒரு பத்து நாள் கழிச்சு தான் மாநிலங்களவையின் முதல் கூட்டம் நடைபெற்றுள்ளது. சரிங்களா? நெக்ஸ்ட் இருபத்தி எட்டாவது பாருங்க. பட் ஆனால் ஏழு மந்த்து ரெண்டும் சேம். ரெண்டாயிரத்தி பதினாறு சரிங்களா பதினாறு ஐந்து அன்று தமிழக சட்டமன்றத்திற்கு பொது தேர்தல் நடை நடந்ததையொட்டி எத்தனையாவது சட்டமன்றம் அமைக்கப்பட்டது அப்படின்னா பதினைந்தாவது தமிழக சட்டமன்றம். சரிங்களா? இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்றைக்கி நடந்தது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஆட்சி, சரிங்களா, அதாவது ஜெ ஜெயலலிதா இருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து ஓ பன்னீர்செல்வம், இப்போ இருக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடியார். சரிங்களா? எடப்பாடி கே பழனிசாமி. ஸோ அவர் இருக்கக்கூடிய ஆட்சி தான் பதினைந்தாவது தமிழக சட்டமன்றம். ஸோ அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடக்கும்போது அது பதினாறாவது சட்டமன்றம் தமிழக சட்டமன்றம் அமைக்கிறதா இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் முப்பத்தி ஏழாவது இந்திய அரசமைப்பின் முதல் வரைவாளர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் உறுப்பு முன்னூற்றி எழுபதின் வரைவை எழுத மறுத்த போது அதனை எழுதியவர் யார் அப்படின்னா கோபால சுவாமி. ஒரு அதாவது ஸோ முந்நூற்றி எழுபது யாருக்கு கொடுத்தாங்க? ஜம்மு காஷ்மீருக்கு கொடுப்பாங்க சிறப்பு அந்தஸ்து. அதை வந்து பார்த்தோன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் நான் எழுத மாட்டாது, அந்த சிறப்பு அந்தஸ்தெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணாராம், எழுத மறுத்துட்டாரா. சரிங்களா? இந்திய அரசமைப்பின் முதன்மை வரைவாளர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் உறுப்பு முன்னூற்றி எழுபதின் வரைவை எழுத மறுத்த போது அதனை எழுதியவர் யார் அப்படின்னா கோபால சுவாமி. முப்பத்தி எட்டாவது பாருங்க. தெலுங்கு பேசும் மக்களுக்கு தனி மாநிலம் அமைக்க வேண்டி பொட்டி ஸ்ரீராமுலு உண்ணாவிரதம் நடத்திய ஆண்டு வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. நான் இப்போ நேற்றே பார்த்த இந்த கொஸ்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு? அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி உயிர் இழந்துட்டு இருப்பாரு. சரிங்களா? நெக்ஸ்ட் முப்பத்தி ஒன்பதாவது, மதராஸ் மாநிலத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என கோரி உண்ணாவிரதம் மேற்கொண்டவர் யார் அப்படின்னா சங்கரலிங்கனார். சரிங்களா? சங்கரலிங்கனார் மதராஸ் மாநிலத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என கோரி உண்ணாவிரதம் மேற்கொண்டவர் சங்கரலிங்கனார். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
மதராஸ் மாநிலத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்ய வேண்டி சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் மேற்கொண்ட நாட்கள் மொத்தம் வந்து எழுபத்தி ஆறு நாட்கள். ஸோ முப்பத்தி ஒம்பது நாற்பது மிங்கிள் தான். சரிங்களா? சங்கரலிங்கனார் பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ஆறு நாட்கள். அவர் எப்போ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ ஒரு இடத்துல வந்து இருபது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு இடத்துல பார்த்தோன்னா இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து பதிமூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படின்னு ஸோ ரெண்டு விதமாக கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அதாவது எக்ஸாம்பிள் வந்து ஏதாவது ஒன்று தான் கேட்பாங்க. சரிங்களா? அந்த ஒன்று வந்து கரெக்டாக ஆப்ஷன் சூஸ் பண்ணிவிடுங்க. ஒருவேளை ரெண்டுமே கொடுத்தாங்கன்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா மார்க் கொடுத்துருவாங்க. இந்த நாட்கள் கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுங்க, எழுபத்தி ஆறு நாட்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம், நாற்பத்தி ஒன்றாவது. ஸோ பட் ஆனால் பார்த்தோம் அப்படின்னா ஸோ இதில் ரெண்டுமே மந்த்தும் இயரும் வந்து காமன். சரிங்களா? ஜஸ்ட் அந்த நேர் அந்த அந்த எப்படி சொல்கிறது அந்த டேட்டு மட்டும் தான் கொஞ்சம் வேரியேஷன் ஆகுது. ஸோ ஸ்டார்ட் பண்ணதுக்கு வந்து அது இரு ஏழு நாள் வேரியேஷனும் எண்டிங் வந்து அந்த மூணு நாள் வேரியேஷன் ஆகுது. பட் ஆனால் எழுபத்தி ஆறு நாட்கள் அப்படின்றத கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மதராஸ் மாநிலத்தை பெயர் மாற்றம் செய் அதாவது பெயர் மாற்ற சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. சரிங்களா? மதராஸ் மாநிலத்தை பெயர் மாற்றம் பெயர் மாற்ற சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. மதராஸ் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது எப்போ அப்படின்னா ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. சரிங்களா? சி என் அண்ணாதுரை. தப்பு, ஜனவரி இருபத்தி நாலு வர்றது ஜனவரி பதினாலு தான் வரும். சரிங்களா? ஜனவரி பதினாலு மதராஸ் அதாவது தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது எப்போ அப்படின்னா ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. யார் மாற்றுது அப்படின்னா சி என் அண்ணாதுரை. இங்கே இருபத்தி நாலுங்கிறது தப்பு, அது வந்து பதினாலுன்னு வரணும். நெக்ஸ்ட் நாற்பத்தி மூணாவது வரதட்சணை ஒழிப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. சரிங்களா? மே மாதம் ஆறு டு ஒம்பது வரைக்கும் அந் அந்த பிட்வீன் அந்த தேதியில் நடக்கும். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தான் வந்து பார்த்தோன்னா அதாவது கூட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் நடந்திருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பயங்கரவாத தடுப்பு சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு மார்ச். சரிங்களா? பயங்கரவாத தடுப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு மார்ச். சரிங்களா? வரதட்சணை ஒழிப்பு சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பயங்கரவாத தடுப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு மார்ச். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூனிட்டுக்கு உண்டான நச்சுன்னு நாற்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சர். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய லோக்கல் தமிழ் T N P S C shortcut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.